காவேரி விஜய் நினைச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. எப்படியாவது விஜய் நாளைக்கு ஜெயில இருந்து வெளியில வந்துடணும். அந்த வெண்ணிலா விஜய் மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு கோர்ட்ல சாட்சி சொல்லணும். நம்ம அவ்வளவு தூரம் சொல்லியும் ஆனா வெண்ணிலா எந்த பதிலுமே நமக்கு சொல்லலையே. அவ நாளைக்கு கோர்ட்ல வந்து விஜய்க்கு ஆதரவா சொல்லுவாளானே தெரியல. விஜய்க்கு ஆதரவா சொன்னா கண்டிப்பா விஜய் விட்டு நம்ம பிரிஞ்சு போயிடணும். அப்படி பிரிஞ்சு போனாதான் விஜயோட வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது. நம்ம விஜயோட சேர்ந்து இருக்கிறதுனால தான் விஜய்க்கு பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. இனிமேலும் விஜய் கூட நம்ம சேர்ந்து இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து குழந்தைகிட்டையும் சொல்றாங்க, நீ அப்பாவை விட்டு அம்மா தனியா போறேன்னு சொல்லிட்டு நீ ஒண்ணும் வருத்தப்படாத. அம்மா உன்னை நல்லா பாத்துக்குவேன். ஆனா அப்பா தான் இதை எப்படிதான் தாங்க போறாங்களோ எனக்கு தெரியல. நீ வருவேன்னு என்னை விட அப்பா தான் வந்து ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நான் இப்படி ஒரு பதில சொன்னேன்னா அவங்க தாங்கவே மாட்டாங்க, கண்டிப்பா உடைஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்பா எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், அதுதான் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி தைரியப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல நிவின் கிட்ட இருந்து காவேரிக்கு கால் வருது. வெண்ணிலாவை எப்படியாவது காப்பாத்தணும், அவளுக்கு ஆபத்து இருக்கு பசுபதினால அப்படின்னு சொன்னதும், சரி நான் நிவின் நான் பாத்துக்கிறேன் அதை அப்படின்னு சொல்றாங்க. காவேரி நீ ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் விஜய் நினைச்சு, நீ ஒண்ணும் கவலைப்படாத காவேரி, எப்படியாவது விஜய் வெளியில வந்துருவாரு. வெண்ணிலா மாமா இருக்கிற இடத்தையும் குமரன் கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த பசுபதி தான் வெண்ணிலா மாமாவை கடத்தி வச்சிருக்காங்க, இங்கதான் அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்துலதான் அப்படின்னு சொன்னாங்க. நான் அங்க வந்துடுறேன், நீயும் அங்க வந்துரு, நீ எதுக்கும் பயப்படாத, எதை நினைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்றாங்க. உடனே காவேரி இருந்துகிட்டு சரி நிவின் அங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. நர்ஸ் கிட்ட சொல்லி போலீஸ் கிட்ட வெண்ணிலாவுக்கு பாதுகாப்பு கொடுக்க சொல்றாங்க. அதே மாதிரியும் வெண்ணிலாவுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இங்க நிவின் வந்து வெண்ணிலா மாமா இருக்கிற இடத்துக்கு நான் போறேன் காவேரி அப்படின்னு சொல்றாங்க. உடனே காவேரி நானும் வர்றேன் அப்படின்னு சொன்னதும், நீ வர வேண்டாம் காவேரி, அங்க உனக்கு சேஃப் கிடையாது, நீ இங்கே இரு, குமரன் அண்ணனும் வரேன்னு சொல்லியிருக்காங்க, நாங்க எப்படியாவது வெண்ணிலா மாமாவை பசுபதி கிட்ட இருந்து மீட்டு கொண்டு வந்துருவோம், நீ எதுக்குமே வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நிவின் அங்க இருந்து கிளம்புறாங்க. பசுபதி வீட்டுல இப்ப இருக்கிறானா என்னன்னு தெரியல, அவனுக்கு கண்டிப்பா சந்தேகம் வந்திருக்கும். அதனால அவன் என்ன இடத்தை விட்டு மாறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம வெண்ணிலா மாமாவை முதல்ல போலீஸ் கிட்ட ஒப்படைக்கணும், ஒப்படைச்சாதான் வந்து விஜய் வெளியில வர்றதுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நிவின் காவேரி கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.